அதுல வரலாற்றில் நாம் மீளெழுச்சி கொள்ளணும். நம்முடைய நிலம் வளத்தை பாதுகாக்கணும். நாம் வீழ்த்தப்பட்டிருக்கோம். நம்முடைய மண் அள்ளி விற்கப்பட்டிருக்கு, களவு இருக்கு. எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆந்திராவில் மண்ணில் தடை, கேரளாவில் தடை, கர்நாடகாவில் தடை, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை தடை. மலையை உடை, மண்ணை அள்ளு, வித்துடு. இங்கே பாலாற்று மணல் கிடைக்கும், கேரளாவில் எழுதியிருக்கும். தாமிரபரணி ஆற்று மணல் கிடைக்கும், கேரளாவில் எழுதியிருக்கும். இந்த முப்பத்தி ரெண்டு ஆற்று மணலையும் வித்து தின்ன பிறகு இப்ப எம் சாண்டுன்னு மலை மணலுக்கு வந்துட்டான். மழை இல்லை என்றால் மழை பெரி மழைப்பொழிவை பெற முடியாது. உன் நிலம் உன் நாடு பாலைவனமாயிரும். மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த உயிரும் வாழ முடியாத ஒரு நிலமாக மாறிடும். அப்புறம் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அதுக்கு நீ ஒரு வழிதான் இருக்கு. என்னதானே செய்யறதுன்னு ஒன்னும் செய்யாத, ஒன்னும் செய்யாத. ஒரே ஒரு ஓட்டு இருந்தா இந்த நிக்கிறான்ல ஒருத்தர், இவனுக்கு போட்டுரு, இந்த ஆளுக்கு போட்டுரு. ஏ, வாழ்க்கையில எவன் வேணாலும் தோக்கலாம்டா. இன்ஜினியர் தோக்கலாம், டாக்டர் தோக்கலாம், எவன் வேணாலும் தோக்கலாம், ஐஏஎஸ் தோக்கலாம், ஐபிஎஸ் தோக்கலாம். விவசாயி தோத்துறக்கூடாதா? உலகத்துல விவசாயி தோத்துறக்கூடாது, தோக்க விட்டுறக்கூடாது. எந்த வேளாண்மையை விட்டு வேளாண்மை ஆடு மாடு வளர்த்தல் அவமானம்னு சொல்றானோ, வேளாண்மை செய்தது படிக்காதவன் செய்யறதுன்னு சொல்லி வச்சிருக்கானோ, அதே இடத்தில் கற்றறிந்த என் தம்பி தங்கைகளை கொண்டு போய் வைத்து நவீன தொழில்நுட்பங்களை அறிவியல் நுட்பத்தை புகுத்தி உலகத்துக்கு சோறு போடுற ஒரு நாடாக என் தமிழ்நாட்டை நான் உயர்த்தல, நான் பிரபாகரன் மகன்லடான் எழுதி வச்சுக்கிட்டான். உனக்கு ஆந்திராவில இருந்து பால் வருது, ஆந்திராவில இருந்து ஆடு வருது கறிக்கு. உனக்கு எத்தனை லட்சம் ஆடு வேணும், எவ்வளவு லிட்டர் பால் வேணும்னு கேட்கிற நிலைமையை நான் உருவாக்குறேன்னா இல்லையா என்பது. ஒரு சொட்டு கலப்படம் இல்லாத தூய பால், நாட்டு மாட்டு பால் கொடுப்பேன், நாட்டு கோழி கொடுப்பேன், நாட்டுக்கோழி முட்டை என் பள்ளியில் கொடுப்பேன், நானே தேனீக்கள் வளர்ப்பேன், பூந்தோட்டங்களை போடுவேன், நானே பெட்டி பெட்டியா வச்சு தேனீக்களை வளர்ப்பேன், நானே பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், நாட்டுக்கோழியை பண்ணவனே நானே வளர்ப்பேன், மாடு வளர்ப்பேன், ஆடு வளர்ப்பேன். எனக்கு அவமானம் இல்லை. நீ வந்தாவா வரலைன்னா போ, நானே உட்காந்து மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன். எங்கெங்க இந்த அவர் எங்கெங்க அவர் அமைச்சர்கள் உட்காந்து அந்த மாட்டு பண்ணையில பேசிக்கிட்டு இருக்காருங்க. அது அவசர கூட்டமாங்க. உனக்கு ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணைன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? நீ நம்மாழ்வார் புத்தகத்தையா படிச்சிருக்கியா? அவர் பேசினதை கேட்டிருக்கியா? என்ன என்ன உனக்கு தெரியுது? உயிர் தேவையே உணவுதான், உணவுதான். உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகம் இல்லை. ஆகவே உலகை மீட்போம், உலகை காப்போம்ங்கிறோம். இதானே எங்க கோட்பாடு. நீ வராத, நீ வராத, நீ டாக்டர் ஆயிரு, நீ இன்ஜினியர் ஆயிரு, நீ ஐஏஎஸ் ஆறு, ஐபிஎஸ் ஆறு, சோத்துக்கு எங்க போவ?
இங்கே போவ, எங்கே போவ ராஜா? ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்ன சாப்பிட்டு போற? ஒரு ஊசியை போட்டு போயிருவியா பசிக்கு? இல்லை ரெண்டு மாத்திரை டக் அப்படின்னு முழுங்கிட்டு போவியா? பல பைத்தியங்கள் உருவாகி போயிடுச்சு. இங்கே காவலர்களாக நிற்கிறவங்கள நம்ம உறவினர்கள். ஒரு காலம் வரும் உண்மையிலே காவலர்களா அவர்கள் ஆக்குறனா இல்லையா என்பது. எட்டு மணி நேரம் தான் எட்டு மணி நேரம் தான் பணி, வாரம் ஒரு நாள் விடுமுறை. நீ சனிக்கிழமை எடுத்தியா அடுத்த வாரம் உனக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. நீ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்தியா அடுத்த வாரம் சனிக்கிழமை, சுழற்சி முறையில் விடுமுறை. ஆறு மாசத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு சுற்றுலா அனுப்புவேன். ஏய், நீதி வழங்கக்கூடிய நீதிபதி ரெண்டு மாசம் விடுமுறை, நாட்டை பாதுகாக்கிற ராணுவ வீரர் ரெண்டு மாசம் விடுமுறை. விடுமுறையே இல்லாத ஒரு படை இருக்குன்னா காவல்துறை படை மட்டும்தான் அந்த நாட்டுல. நீ நவம்பர் பன்னெண்டு தீபாவளி, அவன் எந்த வீட்டுல பணியாரம் இருக்குதா, சாப்பிடணுமா, கறி எடுத்து கொடுத்தானா, துணி எடுத்து கொடுத்தா ஒன்றும் செய்ய முடியாது. குளிச்சுட்டு உடனே உடனே ஓடியாந்து நிற்கணும். பட்டாசு வெடிக்கும்போது பார்த்து வெடிப்பா, ஓரமா நின்று வெடிப்பா, அங்க போடாதப்பா, இங்க போகாதப்பா, ஒரு பண்டிகையும் கிடையாது. நீ குற்றமே அண்ணன் வந்தா செய்ய முடியாது, அப்புறம் எதுக்கு போலீஸு? நீ செய்ய முடியாது, நீங்க பாட்டுக்கு இருங்க அப்படின்னு. நீ பாரு, என்னுடைய காவலர்களை காவல் நிலையத்திலிருந்து புத்தகம் படிக்கிற அளவுக்கு ஆக்குறேன் இல்லையான்னு பாருங்க. ஒரு வேலையில சும்மா புத்தகம் படிச்சுட்டு இருக்கோம்ட்டு எப்படி எப்படி வருது? தெருவுக்கு தெரு டாஸ்மாக் திறந்து வச்சு சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறோம்ன்ற, இது காமெடியா இல்லையா? உனக்கே நகைச்சுவையா இல்லையா? சொல்லு. பைத்தியக்காரத்தனம். இப்ப நீ வந்தா குடிக்கிறவனுக்கு நான் தான் இதை மூடிடுவேன், இதை மூடி பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாரை திறந்துருவனே. கல்லுங்கிற சொல்ல எடுத்துருவ, பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. டேய், எல்லாம் காலையில கடற்கரையில் நடந்து அங்கெல்லாம் ஓடும்போது அருகம்புள்ளு சாறு குட் ஃபார் ஹெல்த், கோதுமை புல்லு சாறு நான் தான் குடிக்கிறேனே. இந்த இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாரே உடம்புக்கு நல்லதுன்னா பனைமரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அந்த அந்த புல்லு சாறை குடிச்சா எப்படி இருக்கும்? உணவின் ஒரு பகுதி கிடைக்க மாட்டேங்குதா? வாரா உனக்கு கிடைக்கும்படி அண்ணன் செய்யறேன், அவனை செய்யறேன். நானா எப்படா வர முடியும்? நீ போட்டா தாண்டா வர முடியும், நானா எப்படி வர முடியும்? எனவே எல்லாவற்றையும் நம்மளால் மாற்ற முடியும் என் அன்பிற்குரியவர்களே. நாம் விழுந்து விட்டோம் என்கிற எண்ணத்தை நீங்க முதல்ல தகர்த்துருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு தமிழ் என்னம்னு அவன் நினைப்பான். அது கிடையாது, அது கிடையாது. தமிழ் பேரின இளைஞர்களின் எழுச்சிக்கு முன்னாடி எவனும் எதிர் நிற்க முடியாது. சொன்னால் அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் கிளை எழுந்து விட்டால் எவனும் எதிர் நிற்க முடியாதுங்கிறான். நான் அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனத்தின் மகனாகவும் இருக்கிறேன்.
நல்லா கவனிச்சுக்கணும். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்புவோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்புவோம், தீங்குறு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேறு கொண்டு தாக்குவோங்கிறார் புரட்சி பாவலர். அந்த உணர்ச்சி மிக்க பாக்களை எல்லாம் படித்து என்னரும் தம்பி தங்கைகள் எழுச்சி வரணும். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசம்ங்கிறார். போர் தொடங்கிடுச்சுடா நமக்கும் திராவிடர்களுக்கும். ஆட்ரா காங்கிரஸ் அது, பிஜேபி அது. அங்கிட்டு போப்பா, அங்கிட்டு போ, இடதைகள் தள்ளுறா, இடதைகள் தள்ளி விடுற, போ அங்கிட்டு, லெப்ட் ஹேண்ட் போ. சீரியஸா ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது காமெடி பண்ணிட்டு இருக்க குறுக்க குறுக்க. அந்த என் தம்பி அமீர் எடுத்து பருத்திவீரன் படத்துல எங்க மாமா செவ்வாழ ராஜா நடிச்சிருப்பார். இது என்ன வருது புணந்து நீ போ ஊர்ல போய் பெரிய மனுஷன் தான் அனுப்பிவிடு அப்படிம்பாங்க. அது மாதிரி போ, ஏதாவது பெரிய மனுஷன் தான் அனுப்பிவிடு. ஒன்றுக்கும் பயப்படாத, உறுதியா நம்ம வெளில போறோம். மொழி வீழ்ச்சி விட்டுருச்சா எழுச்சி வர வைப்போம். வரலாற்றை மறைச்சிட்டானா வந்து எழுதிடுவோம். நம்ம அடையாளங்களை அழிச்சிட்டானா நம்ம தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்தியாச பண்டிதர், வஉசி, இந்த நம்ம பாட்டங்க நம்ம அடையாளங்களை அழிச்சுட்டானா இந்த பையன் சா சிலையெல்லாம் குட்டிச்சாக்களை தட்டி ராத்திரி ராத்திரியா எங்கேயாவது தூக்கி போட்டு புதைச்சி விட்டு நம்ம சிலையை நிறுவிடுவோம். நம்ம அடையாளங்களை வச்சிருவோம். அவ்வளோதானே, அவ்வளோதானே. என்ன தெரு இல்லையா, ஸ்ட்ரீட்னு இருக்கா, அழிடா தெருன்னு எழுதுறா. அங்க என்ன தேஷ்முக்கு சாலைன்னு ஒன்று எழுதிருக்கான் தமிழ்நாடு. யார் தேஷ்முக்கு? எங்க இருந்து எங்க இருந்து முக்குனா அவன் எதுக்கு தேஷ்முக்கு? நான் போகும்போது எவ்வளவு மண்டகாயம் பாருங்க. தேசுமுக்கு இவன் யார் அவன்? இந்த பக்கம் பார்த்தா ஏதோ ஒரு சாலை, இங்கிட்டு பார்த்தா அவனுக்கு ஒரு தெரு. எங்கடா எங்க அடையாளங்கள்லாம் எங்கடா? அதனால தமிழ் மொழி மீட்சிக்கு, தமிழர் இன எழுச்சிக்கு, தமிழர் வரலாற்றை மீட்டெடுப்பதற்கு, அவர் அடையாளங்களை மீட்டெடுப்பதற்கு நமக்கு ஒரு அரசியல் வலிமை தேவைப்படுது. அதுதான் நாம் தமிழர் கட்சி என்கிற அரசியல் புரட்சி படை. இது ஒரு காலத்தின் தேவை, வரலாற்று பெரும் பணி. இதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் உயிர் உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் நாங்கள் வானத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள், உங்கள் வேர்வையை முகந்தவர்கள், நீங்கள் நடக்கும்போது கிளம்பிய காலடி தூசியை முகர்ந்தவர்கள், சுவாசித்தவர்கள். நாங்கள் உங்களிலிருந்து உங்களுக்காகவே வந்தவர்கள். நாங்கள் தலைவர்கள், தொண்டர்கள் அல்ல, உங்கள் பிள்ளைகள். எங்களை ஆதரவு தாருங்கள், எங்களை நேசிங்கள். தனிச்சு ஏன் நிற்கிறாய் சீமான்? என் மக்களை நான் முழுமையாக நம்புகிறேன், முழு உண்மையாக நேசிக்கிறேன், அதனால் நான் தனிச்சு நிற்கிறேன். சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல், சண்டையில தனிச்சு தான் போடுவேன் நான். சாப்பாட்டுல கூட்டு வைக்கிறியா, பொரியல் வைக்கிறியா, அவியல் வைக்கிறியா, என்ன வேணாலும் வை, ஆனா சண்டை தனிச்சு தான்.
கூட்டணியில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கிறீங்களே, இப்ப நான் பேசுறேன், எங்கள் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்னது போல அப்படின்னு என்னடா நெருக்கடியை கொடுக்குறாடா எதிர்த்து போயிடக்கூடாதுல்ல. நாங்க என்ன சாதாரண வேலையை செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறியா? நீ புலிக்கொடியை இறக்குன, நான் ஏத்துனேன், தெருவுக்கு தெரு பறக்க விட்டேன். நீ நீ டெரரிஸ்ட் என்ன, நீ பயங்கரவாதி என்ன, செப்பரேட்டிஸ்ட் என்ன, பிரிவினைவாதி என்ன? No, never. Is my leader, our elder, my brother, my soul. Tamil தேசிய இனத்தின் முகம், முகவரி, உயிர் பிரபாகரன். உன்னையும் இணைக்க என்னையும் இணைக்கக்கூடிய பேராற்றல் நமது உயிர் தாய்மொழி தமிழுக்கு உண்டு. அதை தான் தொப்புள் கொடி உறவுங்கிறது. அது இல்லை, தமிழ் மொழிக்குடி உறவு தான் தொப்புள் கொடி உறவு. உன்னையும் என்னையும் ஒருங்கிணைக்க சாதி மத இதிலிருந்து பிடுங்கி ஒருங்கிணைக்கிற ஒரு பேராற்றல், பெரும் காந்தம் பிரபாகரன் என்கிற பெரும் காந்தம் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் புரிந்து கொள்ளணும். நீ வேற எவன் நிறுத்தினாலும் சாதி கொண்டாந்துருவான். நம்ம தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தை கொண்டாரியா சாதி, பூலித்தேவனை கொண்டாரியா சாதி, தீரன் சின்னமலையை கொண்டாரியா சாதி, யார் வேற யாரை கொண்டு வருவ? ரெட்டமலை சீனிவாசன் கொண்டாந்த சாதி, அயோத்திதாச பண்டிதர் கொண்டாந்த சாதி, வாவுசியை கொண்டு வரியா சாதி. ஆனால் தலைவர் பிரபாகரனை கொண்டு வந்தீங்கன்னா அவன் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால தூக்கு, ஒரு கையில புலிக்கொடி, ஒரு கையில விவசாய சின்னத்தை தூக்கு, தெரு தெருவா போ, மக்கள்கிட்ட போ, ரோட்ல போடுற கூட்டம் போடாத, வீட்டில் போடு. வீட்டை திருத்த முடியும், வெல்ல முடியாத ஒன்னால் நாட்டை வெல்ல முடியாது. வெல்லு, பேசு, திரும்ப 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 பேசு, திரும்ப திரும்ப பேசு. என் உடன் பிறந்தார்களே, அலை கரும்பாறையை கரைத்து விடுவது தன் வலிமையால் அல்ல, விடா முயற்சியால் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அலை வந்து அடிச்சு அடிச்சு கரும்பாறையை கரைச்சிருதா, அது வலிமையால் இல்லடா, விடா முயற்சியால். முயற்சி என்பது ஒரு விதை, முளைத்தால் மரம், இல்லையேல் மண்ணுக்கு உரம். முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, அதுதான் இருக்கிற வெற்றிக்கு வழி. என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல விரும்புவேன், ஒருவன் வந்து பத்து முறை விழுந்து விழுந்து எந்திரிக்கணும். நல்லா கவனிச்சுக்கிறங்க. அஞ்சு முறை விழுந்து எந்திரிச்சிட்டான், ஆறாவது முறை விழுந்து எந்திரிச்சிட்டான், ஏழாவது முறை விழுந்து எந்திரிச்சிட்டான், எட்டாவது முறை விழுந்து எந்திரிச்சிட்டான், ஒன்பதாவது முறை விழுந்து எந்திரிச்சிட்டான். ஆனா மறுபடி விழுந்துட்டான். இப்ப பத்தாவது முறை எழுந்தால்தான் வெற்றி. இப்போது பூமித்தாய் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, எழுந்திரு மகனே எழுந்திரு, ஏற்கனவே ஒன்பது முறை நீ எழுந்தவன் தானே, எழுந்திரு, இம்முறையும் எழுந்திரு என்று எழுப்புறான். அப்படிதான்டா நம் தமிழ் தாய், நாம் பிறந்த இந்த பூமி தாய் நம்மளை எழுப்புவா. விழுந்து விட்ட தமிழ் பேரினம் எழுந்து விட்டது என்று வரலாற்று பதிவு வர வேண்டுமானால் என் உயிர் தம்பி தங்கைகளே, எழுச்சியும் புரட்சியுமாக கிளர்ந்து எழுங்கள். சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளுங்கள். நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய இன உணர்வை முன் நிறுத்துங்கள்.
என் தலைவன் படை போல எவனும் உயிர் கொடுக்க வேண்டாம். நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை மட்டும் கொடுத்து இந்த அண்ணனோடு ஒன்றிணைந்து நில்லுங்கள். எனக்கு படிக்கலாக இல்லை என்றாலும் தடைக்கல்லாக இருந்து விடாதீர்கள். என் தோளுக்கு துணையாக இல்லை என்றாலும் தொல்லையாக இருந்து விடாதீர்கள். விலகி நின்று வேடிக்கை பாருங்கள். வரலாற்றிலே வென்றவனுக்கு இடம் உண்டு, தோற்றவனுக்கும் இடம் உண்டு, அடிமைக்கு இடம் உண்டு, ஏன் ஏழைகளுக்கு கூட இடம் உண்டு. கோழைகளுக்கு வரலாற்றில் செய்தி இருந்ததாகவே இல்லை என் அன்பு தொண்டர்களே. அதனால நம்ம சண்டை செய்யறோம். நம்ம உரிமையை பறித்து நம்மளை சிதைத்த இந்தியன் இந்திய கட்சி நம்மளை போலவே தமிழ் பேசிக்கொண்டு, தம்பி குயிலுக்கு முட்டை முட்டையிட தெரியும், குஞ்சு பொரிக்க தெரியாது, அடை காக்க தெரியாது. காக்க கூட்டில் போய் முட்டையிட்டு ஓடிடும். காக்கை பறந்து போனோன்னு முட்டையிட்டு போயிடும். இந்த காக்கை என்ன செய்யும்? அதோட முட்டைகளோடு இந்த முட்டையும் சேர்த்து அடகாத்துரும், குஞ்சு பொரிச்சிரும். தன் குஞ்சு தான் நினைச்சு இற ஊட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா ரெக்க முளைக்கும் போது தன் குஞ்சு இல்லைன்னு தெரிஞ்சிடும், தன் இனம் இல்லைன்னு தெரிஞ்சவன கொத்தி விரட்டிடும். அப்ப காக்கைக்கு தெரியுது தன் இனம் இல்லை, எவன் எவன் யார் நம்ம இல்லைன்னு என்ன அடையாளம் தெரியுது. உனக்கு தெரியல, அதான் பிரச்சனை. உனக்கு தெரியல, அவன் நம்மள மாதிரியே இருக்கிறான்னு நீ நினைச்சு நம்பிட்ட, அவன் வேற ஆளு. திராவிடர்கள் நம்மோடு தமிழ் பேசுவார்கள், தமிழே பெயர் வைத்துக் கொள்வார்கள், நம்ம கூடவே ஓடி வருவார்கள், நாம் நம்ம கூட மான் போலவே வருவார்கள். நாம் மான் என்று நம்பி அதோடு ஓடிக்கொண்டே இருப்போம். தனியாக மாட்டினால் ஓநாயாக மாறி கழுத்தை கடிப்பார்கள். அதான் திராவிடர்கள். அவங்க வரலாற்றிலே இப்பதான் ஒரு எதிரியவே சந்திக்கிறாங்க அவங்க. இதுக்கு முன்னாடி ஆஹா நாங்க மாப்போசியை பார்த்துட்டோம், நாங்க சீப்பா ஆதித்தனாரே பார்த்துட்டோம், நீ சீமானை பார்த்தது இல்லைல்ல, இப்பதானே பாக்குற நீ. மாப்போசி அரசியல், சீபா ஆதித்தனார் அரசியல் வேற ராஜா. இது பிரபாகர அரசியல், சீருடை அணியாது கருவி ஏந்தாத கருத்தியல் அரசியல். நீ இவனை வெல்வதென்பது சாத்தியம் இல்லை. என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று எடுப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. நான் வென்றுவேன். நீ பாரு, இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இருபத்தாறு நம்முடைய ஆட்டம் தான். ரெண்டு காலையும் வந்திருக்கும். இஷ்டத்துக்கு விளையாடுவேன், இஷ்டத்துக்கு விளையாடுவேன். என்னோட சேர்ந்து என் தம்பி தங்கைகளை விளையாடுங்க. புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.